Ayyanar Thunai சீரியல்ல இன்னிய எபிசோட்ல நிலாவோட அப்பா சூசைடு அட்டன் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே Nila கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே நியூஸ் பரவ ஆரம்பிக்குது. நம்ம Chozhan நிலாவை உடனே ஜீப்ல அழைச்சிக்கிட்டு கிளம்பிடுறாப்ல. ஆனா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்த புது பொண்ணு வீட்டோட நிலைமையை பார்த்துட்டு ஓடி போச்சு அப்படிங்கிற மாதிரி பரப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இது Natesan காதுக்கும் போயிட்டு Natesan பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. நடேசனோட அண்ணன் கேவலமா பேச ஆரம்பிக்கிறாப்ல. ஏன்னா Natesan கொஞ்சம் அலப்பற பயங்கரமா பண்ணிட்டாரு இல்லையா? இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து, அதாவது நிலாவுக்கும் சோழனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் வருது. உங்களோட மேரேஜ் சர்டிபிகேட் வந்துருச்சு, வந்து வாங்கிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா Chozhan அதை Nila கிட்ட மறைச்சிடுறாப்ல. சோ என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் Nila ரொம்பவுமே அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கும் போயிடுறாங்க. போன உடனே நிலாவோட அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா சோழனை அடிக்கிறாப்புல. ஆனா அது வரைக்கும் அடி வாங்கிட்டு இருந்த Chozhan இப்ப எதிர்த்து அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன எப்ப பார்த்தாலும் என்னையே அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய டைலாக் சொல்றாப்புல. Nila தான் தடுத்து நிப்பாட்டுறாங்க. பின்னாடியே நம்ம ஃபாரின் மாப்பிள்ளையும் வந்துடுறாரு. ஃபாரின் மாப்பிள்ளையும் வந்து பாத்தீங்கன்னா சோழனை அடிக்க போறாப்புல. ஆனா இந்த முறை Chozhan டக்குன்னு ஒரு கையை தடுத்து போட்டு பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிக்கிறாப்புல. நிலாவுக்கும் பயங்கர கோபம், எல்லாம் இவனால வந்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் தன்னோட பங்குக்கு அந்த ஃபாரின் சட மாப்பிள்ளைய போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அதுக்கப்புறம் Chozhan அந்த சைக்கோ மாப்பிள்ளைய கையை பிடிச்சிக்க நம்ம Nila வெளுத்து வாங்குறாங்க. நிலாவுக்கு கோபம், பயங்கரமான கோபம். கல்லெல்லாம் தூக்கிட்டு போய் அவன் மேல போடுறதுக்காக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம Chozhan தான் நிலாவை தடுத்து நிப்பாட்டி ஹாஸ்பிட்டலுக்கும் அழைச்சிக்கிட்டு வராங்க. ஹாஸ்பிட்டல்ல அப்பாவை பாக்குறதுக்காக கிளம்புறாங்க. ஆனா அவங்க அம்மா தடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.